வணக்கம். MilkySoft சாஃப்ட்வேரில் எக்ஸ்போர்ட் AMCS இதை கிளிக் பண்ணுறப்போ member not found in AMCS application 121 அப்படின்னு காமிக்குது. இப்போ என்னென்னா நம்ம இங்கே என்ட்ரி பண்ணியிருக்கிறதுல 121ஆம் நம்பர் இல்லை அப்படிங்குது. ஸோ இதை ஓகே கொடுத்துட்டு AMCS சாஃப்ட்வேருக்கு வந்துட்டு அட்மினிஸ்ட்ரேஷன், அதில் registration, member or non member இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் கீழே இருக்கிற ஆடுங்கிற பட்டனை கிளிக் பண்ணணும். இதில் உறுப்பினரான தேதி நான் இப்போதைக்கு எக்ஸாம்பிளுக்கு 1 ஜூலை 24 கொடுத்துக்கிறேன். மில்க் டைப் வந்து கவ்வா பஃபல்லோவா ரெண்டுமே வழங்குறாங்க அப்படின்னா மிக்ஸ் அப்படிங்கிறதுல வச்சுக்கணும். இந்த இடத்துல EX code அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து 121ன்ட்டு மெம்பரோட கோடை கொடுத்துடணும். அடுத்து மெம்பர் நேம், சர்நேம், இந்த காலம்ஸ் ஃபுல்லாக ஃபில் பண்ணால் தான் சேவ் ஆகும். ஓகே, சர்நேம் ஏதாவது கொடுக்கணும். இப்போதைக்கு வந்து எம்னு கொடுத்துட்றேன். அப்பா பேரோ கணவர் பேரோ இங்கே கொடுத்துக்கணும். ஜெண்டர் செலக்ட் பண்ணுறதுனா செலக்ட் பண்ணிக்கலாம். கொடுத்து இங்கே இருக்கிற சேவ் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணணும். ரெக்கார்ட் சேவ் சக்ஸஸ்ஃபுல்லி இங்கே ஓகே கொடுத்துட்டு MilkySoft சாஃப்ட்வேருக்கு வந்து இப்போ எக்ஸ்போர்ட் AMCS அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஃபைல் கிரியேட்டட். அங்கே உறுப்பினர் எண் இல்லை அப்படின்னா ஃபைலே கிரியேட் ஆகாது. இப்போ AMCS சாஃப்ட்வேருக்கு வந்துட்டு ஹோம் பேஜுக்கு போய்க்கிறேன். மெம்பர் மில்க் கலெக்ஷன், இம்போர்ட் கலெக்ஷன்ஸில் 26 ஜூலை 24 மார்னிங் அது கொடுத்துட்டு ஓப்பன் போட்டார். 26 மார்னிங்கில் லிட்ரு தொகை காமிக்குது. அது இங்கே கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிக்கணும். நன்றி, வணக்கம்.